வணக்கம் மக்களே! நண்பர்கள் அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பா போயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மார்க்கெட்டும் இன்னைக்கு நாள் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதே மறக்க வைக்கும் வகையில ஒரு பெர்ஃபார்மன்ஸ பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. அமோகமான ஒரு வாலடைல் போர்ட்ஃபோலியோ ஒரு பக்கம் கிழிஞ்சு தொங்குது. மார்க்கெட் அதுக்கு மேல அதுவும் பார்த்தீங்கன்னா ஹெவியான ஒரு செல் ஆஃப வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு. ஸோ ஆக மொத்தத்தில இன்னைக்கு டே ஞாயிற்றுக்கிழமை மாரியே இல்ல. ஏதோ சாதாரண ஒரு நாள் மாரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. நண்பர்களுக்கும் அப்படி ஆச்சா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு டேல நல்ல ஒரு வாலடைல் நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு சரிவிலிருந்து பெரிய ஒரு ரெக்கவர கொடுத்திருந்தது. பட் எண்ட் ஆஃப் the டேல அகைன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல ஒரு நல்ல சரிவோட தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 500 பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 சரிவடைஞ்சிருக்கு. பேங்க் நிஃப்டி 1200 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு. ஸோ மார்க்கெட்டில் எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா வித்து வீசியிருக்காங்க. ஆனால் கேள்வி என்னன்னா, யார் வித்து வீசுனா? இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி. ஸோ இன்னைக்கு டேயில் எஃப்ஐஐஸ் பார்ட்டிசிபேட்டே வந்து பண்ணாமல் இருக்காங்க. வெறும் 500 கோடி, 1000 கோடி. ஸோ 1000 கோடிக்கு பார்த்தீங்கன்னா விற்றுருக்காங்க. நெட்டாக பார்க்கும்போது 588 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. டிஐஎஸ் பார்க்கும்போது ஒரு 682 கோடிக்கு நெட்டாக வந்து விற்றுருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் வாங்கவும் வந்து அதிகமாக செஞ்சுருக்காங்க. இப்படி இருந்தும் கூட மார்க்கெட்டில் இன்னைக்கு யார் தான் விற்றது? ஸோ ரீட்டைல் இன்வெஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் விற்றுருக்கவே மாட்டாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ ஏன்னா எல்லாம் வந்து ஹோல்டு தான் பண்ணுவாங்க. அவங்க விற்கக்கூடிய ஒரு நாள் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து வரலை. ஸோ இன்னும் மார்க்கெட் என்றைக்கு ரொம்ப மோசமாக போகுதோ அந்த டைமில் விற்பனை மேபி வந்து பண்ணலாம். பட் இன்னைக்கு டேயில் இவங்களுடைய பார்ட்டிசிபேட் இல்லாமல் இந்த அளவுக்கான ஒரு செல் ஆஃப் ஏற்பட்டிருக்கிறதுக்கான ஒரு புரிதல் என்னங்கிறது சத்தியமாக எனக்கு வந்து தெரியல. ஸோ இதில் பல விதமான காரணங்கள் பலரும் சொன்னாலும் கூட உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது யாருக்கும் வந்து தெரியாத புரியாத புதிராக தான் வந்து இருக்க போகுது. ஸோ ஒரு வழியாக மார்க்கெட்டை இன்னைக்கு முடிச்சு விட்டாங்க. நாளைக்கு பார்ப்போம் என்ன மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் நடக்குதுன்ட்டு. மேபி நாளைக்கும் இதே மாதிரியான ஒரு செல் ஆஃப் நடந்ததுன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நமக்கு ஒன் பை ஒன்னாக ஓப்பன் ஆகும். ஸோ இன்றைக்கி டெலிகிராமில் ஒரு அப்டேட் வந்து போட்டிருந்தேன், ரிலையன்ஸை செக் பண்ணுங்கன்ட்டு. ஸோ அந்த டைமில் ரிலையன்ஸை பார்த்தீங்கன்னா நான் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தேன். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து இன்றைக்கி டேயில் ஸோ மார்க்கெட் கீழே இறங்கும்போது அதுவும் நல்ல சரிவை சந்திச்சிருந்தது. பட் அதுக்கப்புறம் அகைன் ஒரு ரெக்கவரை கொடுத்தது. ஸோ நெக்ஸ்ட்டு திரும்ப மார்க்கெட் இறங்கும்போது ரிலையன்ஸ் ஒரு 3% வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்தது. 1340ல் ஒரு 10 பங்கு பார்த்தீங்கன்னா நான் ரிலையன்ஸில் வந்து அக்யூமுலேட் பண்ணியிருந்தேன். ஒரு ஸ்மால் குவான்டிட்டிஸ் தான். ஏன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ப்ரைஸ் எல்லாம் வந்து கட் பண்ணவே இல்லை. ஸோ அதுக்கு முன்னாடி ஆட் பண்ணுறதுக்கான ரீசன், ஸோ இன்னும் கொஞ்சம் பொசிஷன் இருக்கட்டும், நல்ல ஒரு ரேஞ்சில் தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையினால் ஸோ ரிலையன்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு சில குவான்டிட்டிஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரி ஐடிசிலையும் ஆட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் கிடச்சிது. பட் இதெல்லாம் ஸ்மால் குவான்டிட்டிஸ் தான். ஸோ ஐடிசி பொறுத்த வரைக்கும் ஒரு 50 குவான்டிட்டிஸ் மட்டும் ஆட் பண்ணேன். ஸோ ஃபர்தராக ஒரு டவுன்ஃபால் ஏற்பட்டதுன்னா அகைன் பார்த்தீங்கன்னா ஐடிசியை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நான் டெஃபினட்டாக வந்து ட்ரை பண்ணுவேன். ஸோ இந்த பிளானை பற்றி நம்ம பலமுறை டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ திரும்ப திரும்ப பேசுகிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஸோ இது ரெண்டும் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுத்தது. ஸோ தொடர்ந்து வந்து கவனிப்போம் மார்க்கெட்டை. ஸோ மெது மெதுவாக ஆப்பர்ச்சுனிட்டி வரட்டும், ஒன்றும் அவசரம் இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்தால் தான் கண்டிப்பாக நம்ம எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் கரெக்டாக வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ அடுத்தது இன்னைக்கு டேயில் சில முக்கியமான செய்திகளை மட்டும் நம்ம பார்த்துட்டு இந்த வீடியோவை வந்து முடிச்சிடலாம். அப்படி நம்ம பார்க்குறது மொதல் பார்க்க போகிறது ஆட்டோ சேல்ஸ் டேட்டா. ஜனவரி மாதம் என்னென்ன நிறுவனங்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஆனால் ஆட்டோமொபைல் செக்டாரோட கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய மாருதி சுசுக்கியோட சேல்ஸ் டேட்டா இப்போ வரைக்கும் என் கைக்கு வந்து கிடைக்கல. ஸோ மற்ற நிறுவனங்கள் பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய அடுத்த கிங் யாருன்னா Tata motors தான். ஸோ டாடா மோட்டார்ஸோட விற்பனை வந்திருக்கு. இந்த மாதம் ஹெவி சேல்ஸை பார்த்தீங்கன்னா Tata motors வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. 70,000 வண்டிக்கு மேலே பார்த்தீங்கன்னா Tata motors இந்த ஜனவரி மாதத்தில் விற்றுருக்காங்க. இதில் நெக்ஸான் பார்க்கும்போது 23,000 யூனிட் விற்றுருக்காங்க. பஞ்சு பார்க்கும்போது ஒரு 19,000 யூனிட் பார்த்தீங்கன்னா விற்றுருக்கிறதா செய்தி நமக்கு வந்திருக்கு. ஸோ ஓவராலாக டாடா மோட்டார்ஸ்க்கு இந்த ஜனவரி மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. 46% year on year growth வந்து சந்திச்சிருக்காங்க. ஸோ போன மாதத்தோட மந்த் ஆன் மந்த் பார்க்கும்போதும் நல்ல ஒரு க்ரோத்தை தான் இந்த Tata motors பார்த்திங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது கமர்ஷியல் அப்படின்னு பார்க்கும்போதும் சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருக்காங்க. 41,549 யூனிட்ஸ் வந்து விற்றுருக்காங்க. ஸோ ஒரு 30% பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் அவங்களுடைய க்ரோத் வந்து அதிகமாக இருக்கிறதையும் நம்மளால் இந்த இடத்துல வந்து பார்க்க முடியுது. ஸோ அடுத்து அசோக் லேலண்ட் இருக்குது, மகேந்திரா கமர்ஷியல் இருக்குது, ஸோ ஐச்சர் இருக்குது, அதெல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மற்ற நிறுவனங்களோட டேட்டாவை நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் ஹீரோ மோட்டார் காப்போட சேல்ஸ் வந்திருக்கு. டோட்டலாக 5,57,000 யூனிட் விற்றுருக்காங்க. டொமஸ்டிக்கில் மட்டும் பார்க்கும்போது 5,20,208 யூனிட் விற்றுருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்து க்ரோத் நடந்திருக்கு. ஒரு 24% பார்த்தீங்கன்னா க்ரோ ஆயிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அது போக முக்கியமாக ஸ்கூட்டர் சேல்ஸ் பார்க்கும்போதும் நல்லாவே வந்து க்ரோ ஆகிட்டு வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக டெஸ்டினி 125ஓட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே வந்து ரெக்கவர் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. இது ஹீரோ மோட்டார் காப்க்கு மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தி. ஸோ ஸ்கூட்டரில் இன்னும் வந்து இவங்க ஆதிக்கத்தை வந்து செலுத்தணும். ஸோ ஸ்கூட்டரில் நல்ல ஆதிக்கத்தை செலுத்துறாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுடைய நம்பர்ஸ் வந்து இன்னும் நல்ல இடத்துக்கு ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக வந்து இருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் மோட்டாரோட சேல்ஸ் வந்திருக்கு. டிவிஎஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எக்ஸலண்ட்டான ஒரு சேல்ஸை வந்து பண்ணியிருக்காங்க. ஓவராலாக டூ வீலர் சேல்ஸ் பார்க்கும்போது 4,94,000 யூனிட் விற்றுருக்காங்க. 27% பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் வந்து க்ரோ ஆயிருக்கு. இதில் ஸ்கூட்டர் சேல்ஸு இதுதான் பார்த்தீங்கன்னா டிவிஎஸில் மெஜாரிட்டியாக வந்து இருக்கக்கூடிய சேல்ஸு. குறிப்பாக ஜூபிட்டர் வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கு. கூடவே எலக்ட்ரிக் டூ வீலரும் நல்ல பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு ஓவராலாக. ஸோ 3 வீலர் அண்ட் இந்த டொமஸ்டிக் எக்ஸ்போர்ட் 3 வீலர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்போது சேர்த்தி 5,11,000 யூனிட் வந்து விற்றுருக்காங்க. ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் மோட்டார் பண்ணியிருக்காங்க. அடுத்தது டொயோட்டாவோட சேல்ஸ் பார்க்கும்போது 30,630 யூனிட் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து விற்றுருக்காங்க. ஸோ இவங்களுடைய க்ரோத்தும் வந்து நல்லாவே வந்து போயிருக்கு. ஸோ இதை தொடர்ந்து பார்க்கும்போது கியாவோட சேல்ஸ் வந்திருந்தது. அவங்களும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் 27,000 யூனிட் வந்து விற்றுருக்காங்க. ஸோ இப்போ தான் வந்தாங்க, ரொம்ப வருடம் இருக்காது. ஸோ கியாவே பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் டொயோட்டோக்கு ரொம்ப க்ளோஸாக பார்த்தீங்கன்னா கியா வந்து செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. பட் இந்த செல்டோஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருந்துட்டு இருக்கு. பட் என்ன நம்பர்ஸாக கொடுக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டோட சேல்ஸ் வந்திருக்கு. ஸோ இங்கேயும் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து நடந்திருக்கு ராயல் என்ஃபீல்டை பொறுத்த வரைக்கும். ஸோ ஓவராலாக 1,04,000 யூனிட் வந்து விற்றுருக்காங்க. எக்ஸ்போர்ட் மட்டும் பார்க்கும்போது 10,541 யூனிட்டாக வந்து இருக்குது. ஸோ நல்ல நம்பர்ஸை வந்து ராயல் என்ஃபீல்டு ஐச்சர் மோட்டாரும் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது மகேந்திரா. ஸோ மகேந்திரா இந்த தடவை 3வது இடத்துக்கு போயிருக்கு. Tata motors 2வது இடத்துல இருக்குது. ஹூண்டாய் பார்க்கும்போது 4வது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கு. ஸோ மகேந்திராவோட சேல்ஸ் வந்து 63,510 யூனிட் வந்து இந்த மாதம் விற்றுருக்காங்க. ஸோ இது இயர் ஆன் இயர் க்ரோத் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வெறும் 4.7% தான். பட் மந்த் ஆன் மந்த் பார்க்கும்போது 25% வரைக்கான ஒரு க்ரோத்தை வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓகே, மகேந்திராவும் பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் தான். மகேந்திரா குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸோ இந்த டிராக்டர் சேல்ஸில் வந்து சக்கப்போடு வந்து போட்டிருக்காங்க. ஸோ கமர்ஷியல் நம்ம பார்ப்போம். பட் டிராக்டர் சேல்ஸில் மகேந்திரா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விற்பனையை பண்ணியிருக்காங்க. 40,643 யூனிட் வந்து இந்த ஜனவரி மாதத்தில் பண்ணியிருக்காங்க. 47% க்ரோத்தை மகேந்திரா பார்த்தீங்கன்னா டிராக்டர் சேல்ஸில் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் மோட்டார். ஸோ இவங்களுடைய விற்பனை நல்லா இருக்குது. டொமஸ்டிக்கில் 59,000 யூனிட், பட் எக்ஸ்போர்ட்டோட சேர்த்துனா 73,137 யூனிட் பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் வந்து ஜனவரி மாதம் மட்டும் வந்து விற்றுருக்காங்க. ஸோ எக்ஸ்போர்ட் பார்க்கும்போது நல்லாவே க்ரோ ஆயிருக்கு. ஹூண்டாய் மோட்டாருக்கு டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸும் அரௌண்ட் ஒரு 9.5% வரைக்கான ஒரு க்ரோத்தை டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ ஹூண்டாய் வென்யூக்கான டிமாண்டும் ஓரளவு பெட்டராக இருக்குது அப்படின்னு தான் ஸோ இந்த ரிப்போர்ட் வந்து சொல்லுது. கிட்டத்தட்ட 12,413 யூனிட் வந்து விற்றுருக்காங்க. ஸோ சக்ஸஸ் ஆயிருச்சு ஹூண்டாய் வென்யூ அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ அடுத்தது அசோக் லேலாண்ட் கமர்ஷியல் வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதம் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான். ஸோ எப்பவுமே ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். என்னென்னா so Tata Motors and Ashok Leyland commercial vehicle பார்க்கும்போது அவங்க எவ்வளோ விற்கிறாங்களோ அதில் பாதி நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா அசோக் லேலாண்ட் வந்து விற்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த மாதமும் இருக்குது. ஒரு 19,000 வண்டிக்கிட்ட 19,500 வண்டிக்கிட்ட வந்து விற்றுருக்காங்க. இயர் ஆன் இயரில் 38% க்ரோத்தை வந்து அசோக் லேலாண்ட் வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸாக அசோக் லேலாண்ட் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மகேந்திரா கிட்டேருந்து அப்டேட்டு. ஸோ மகேந்திராவோட கமர்ஷியல் வெஹிக்கிள் சேல்ஸ் பார்க்கும்போதும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் இந்த ஜனவரி மாதம் கொடுத்துருக்காங்க. 37,222 யூனிட் விற்றுருக்காங்க. ஸோ எல்லாம் சேர்த்து 1,00,000 வண்டிக்கு மேலே மகேந்திரா நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் வந்து விற்று வீசியிருக்காங்க. ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான். எஸ்எம்எல் இசுசுவும் ஒரு நல்ல க்ரோத்தை வந்து சந்திச்சிருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது ஐச்சர் மோட்டார் கிட்ட இருந்து அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஐச்சர் மோட்டாரோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா 8634 யூனிட். இது அசோக் லேலண்ட் கூட கம்பேர் பண்ணும்போது பாதி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா விற்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. ஸோ இவங்களும் நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் இந்த ஜனவரி மாதம் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ க்ரோத், டொமஸ்டிக் க்ரோத் பார்க்கும்போது 39.5% இருக்குது இயர் ஆன் இயரில் நம்ம பார்த்தோம்னா. ஸோ ஓவரால் அப்படின்னு டோட்டல் சேல்ஸ் எடுத்து பார்க்கும்போது 37% க்ரோத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் ஐச்சர் மோட்டார் பார்த்தீங்கன்னா சம்பாரிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம டேட்டா சென்டர் ஸ்டாக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். மாருதியோட நம்பர் இன்னும் வரல. ஸோ நாளைக்கு நம்ம மாருதியை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அடுத்தது இன்றைக்கி நம்ம பட்ஜெட் அப்போ ஆஃப்டர்நூனில் டிஸ்கஸ் பண்ணோம் டேட்டா சென்டர் பங்குகளுக்கு ஒரு பயன் அடையும் அப்படின்ட்டு. ஸோ இதில் குறிப்பாக என்னென்னா, ஸோ இந்த டேட்டா சென்டர் பங்குகள் பார்த்திங்கன்னா இந்த 20 இயர்ஸ் டேக்ஸ் எக்ஸம்ஷன்னால ஒரு நல்ல பெனிஃபிட் அடையும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது இதில். ஸோ நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய டேட்டா சென்டர்லேருந்து குளோபல் கஸ்டமருக்கு க்ளவுட் சர்வீஸை ப்ரொவைட் பண்ணக்கூடிய எந்த ஒரு வெளிநாட்டு நிறுவனமாக இருந்தாலும் இந்த டேக்ஸ் எக்ஸம்ஷனுக்கு வந்து பொருத்தமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ குறிப்பாக நம்ம ஊரில் இருக்கக்கூடிய, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய டேட்டா சென்டர்லேருந்து க்ளவுட் சர்வீஸை குளோபல் கம்பெனிஸ்க்கு வழங்கினா இந்த டேக்ஸ் எக்ஸம்ஷனுக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ டைரெக்டாகவும் சில ஃபாரின் நிறுவனங்கள், குறிப்பாக அமேசான், கூகுள், மைக்ரோசாஃப்ட் போன்ற நிறுவனங்கள் நம்ம நாட்டில் டேட்டா சென்டரில் முதலீடு பண்ணுறதுக்கு ஆல்ரெடி வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அது போக நம்ம நாட்டு நிறுவனங்களும் பார்த்திங்கன்னா டேட்டா சென்டரில் ஹெவியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ணுறாங்க. ஸோ நம்ம நாட்டில் பண்ணக்கூடிய நிறுவனங்களோட அந்த டேட்டா சென்டர் கெப்பாசிட்டியும் பார்த்திங்கன்னா குளோபல் நிறுவனங்கள் தான் யூஸ் பண்ண போகிறாங்க. இது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க யூஸ் பண்ண தான் போகிறாங்க. பட் இப்போது அடிஷ்னலாக இந்த ஒரு பெனிஃபிட் கொடுக்கறதுனால ஸோ இன்னும் பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதில் கண்டிப்பாக நம்ம நாட்டு நிறுவனங்கள் பயன்பெறும். பட் இதெல்லாம் உடனே நடக்குமான்னு தெரில. ஸோ என்றைக்கு அவங்க கட்டி முடிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு இன்னும் புரியாத புதிராக இருக்குது. ஸோ இதில் பல கம்பெனிஸ் இருக்குது. ஸோ இதில் பல கம்பெனிஸ் இருந்தாலும் குறிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ரெண்டு நிறுவனம், ஒன்று ரிலையன்ஸ், இன்னொன்று பார்த்திங்கன்னா டிசிஎஸ். இவங்க ரெண்டு பேர் தான். ஸோ டேட்டா சென்டரும் அடிஷ்னலாக நமக்கு ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்குது. ஸோ நம்ம வேறு வேறு காரணங்களுக்காக இதை நம்ம பிடிச்சாலும் குமுலேட்டிவாக எடுத்து நம்ம பார்த்தோம்னா ஸோ இந்த ஒரு விஷயமும் டேட்டா சென்டர் அப்படிங்கிற ஒரு அடிஷ்னல் விஷயமும் நமக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம இந்த பட்ஜெட்க்கு அப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலை. இதெல்லாம் நம்ம வருடத்தில் ஒரு வருடத்துக்கு மேலே ஆச்சு இந்த டேட்டா சென்டர் பிஸ்னஸ் பற்றியெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணி, so global data centre companies பற்றியும் நம்ம தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். என்ன மாதிரியான ஒரு வருமானத்தை அவங்க ஏர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு யூஎஸ் ஸ்டாக்ஸை டிஸ்கஸ் பண்ணும்போதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். ஸோ இதில் நண்பர்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஸோ இதில் நல்ல ஒரு பெனிஃபிட் நம் நாட்டு நிறுவனங்களுக்கு ஏற்படுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நல்ல ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு நம்ம நாட்டு நிறுவனங்களுக்கு இருக்குது. ஆனால் இதுக்கான டைம் எவ்வளோ நாள் எடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா KNRC அப்டேட்டை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி வந்து நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க கமெண்ட் செக்ஷனில். ஸோ KNRC case பற்றி சொல்கிறேன்னு சொன்னீங்களே, நீங்கள் அப்டேட்டே பண்ணல அப்படின்ட்டு.
ஸோ மன்னிக்கவும், பேசணும்னு நினச்சேன், பார்த்தீங்கன்னா நான் மறந்துட்டேன். ஸோ இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுவும் லாஸ்ட் நேரத்தில் தான் இந்த விஷயமே ஞாபகத்துக்கு வந்து திரும்ப பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணேன். ஸோ இந்த KNR construction மேலே திலீப் பில்ட்கானோட தன்ஷா நிறுவனம் போட்டிருந்த கேஸ் பார்த்தீங்கன்னா இப்போது டிஸ்மிஸ் பண்ணப்பட்டிருக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். ஸோ இந்த கேஸில் என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னா, ஸோ இந்த தன்ஷா பார்த்தீங்கன்னா சில குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. என்ன என்ன அப்படிங்கிறத திரும்ப ஒருக்கா நம்ம ரீகால் பண்ணலாம். ஸோ இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னா NH66 வந்து கொலாப்ஸ் ஆச்சு. ஸோ அந்த ஒரு காரணத்தை காட்டி ஸோ இவங்களை வந்து இந்த பிட்ஸில் இருந்து தள்ளி வச்சுருந்தாங்க. ஸோ எந்த ஒரு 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 பிட்ஸ் ஏலத்துலேயும் வந்து பங்கேற்கக்கூடாதுன்ட்டு NHAI பார்த்தீங்கன்னா ஒரு தடையை வந்து KNRC மேலே போட்டிருந்தாங்க. ஸோ இந்த தடை இருக்கிறனால நம்ம தமிழ்நாடு ஹைவே அந்த டிபார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா ஸோ பிட்டிங் ப்ராசஸை வந்து இழுத்து நல்லா லாங்குக்கு தூரத்துக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க, தள்ளி போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சாங்க. ஆனால் KNRC சைட்லேருந்து தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இந்த சஸ்பென்ஷன் ஆர்டர் பார்த்திங்கன்னா ஜூலை மாதமே எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. ஜூலை 11 எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. அதுக்கான கோர்ட் ஆர்டரும் பார்த்திங்கன்னா எங்ககிட்ட இருக்குது. ஸோ அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அவங்க சைட்லேருந்து பதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து காட்டி ஸோ இப்போது ஆகஸ்ட் 25 தான் பார்த்திங்கன்னா இந்த பிட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ECR road construction பிட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜூலை 11 பார்த்திங்கன்னா இவங்களுக்கு எக்ஸ்பைரியும் ஆயிருச்சு. ஸோ இதனால் எந்த விதமான ஒரு ஃபேவரிசமும் இந்த இடத்துல நடக்கலை அப்படின்ட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட் பார்த்திங்கன்னா இந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிட்டிங் பார்த்திங்கன்னா இன்னும் போய்கிட்டு தான் வந்து இருக்குது. ஸோ இன்னும் வந்து ஒரு முடிவு வந்து வரலை. ஸோ இவங்களுக்கு ஃபேவராக வருமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ முதல் ஒரு போட்டியில் KNR construction ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இது KNR பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ் தான். ஸோ இந்த மாதிரி பல பஞ்சாயத்துகள் எல்லாம் வந்து ஏற்பட்டு தான் வந்து இருக்கும். But KNR construction other side இன்னும் வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் கோயம்புத்தூரில், அதாவது எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பல பிரிட்ஜஸ் வந்து அவங்க கட்டினாங்க. ரீசெண்டாக அவினாஷியோட பிரிட்ஜை பார்த்தீங்கன்னா அவங்க தான் கட்டி முடிச்சிருக்காங்க. ஸோ நாங்கள்லாம் நல்லா தான் வந்து பண்ணுறோம் அப்படின்ட்டு KNR construction சைடில் இருந்தும் ஒரு கிளைம் பார்த்தீங்கன்னா எடுத்து வைக்கிறாங்க. ஸோ இது அவங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு நன்மதிப்பை இன்னும் வந்து கூட்டுது. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃபர்தராக ஏதாச்சும் ஒரு அப்டேட் வந்தால் கண்டிப்பாக அதை உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இன்றைக்கி கல்யாண் ஜுவல்லர்ஸ் அண்ட் டைட்டன் போன்ற நிறுவன பங்குகள் பார்த்திங்கன்னா ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருந்தது. ரீசன் பார்க்கும்போது ஸோ கஸ்டம் டியூட்டி பார்த்திங்கன்னா எந்த விதமான சேஞ்சஸும் இல்லாமல் இருந்த ஒரு காரணத்தினால இந்த பங்குகள் ஏறி இருக்குது. பட் கோல்டோட விலையும் வந்து ஏறுறதுனால ஸோ வால்யூம் க்ரோத் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் இருக்குது. பட் இந்த ரீசன் ஒரு செய்தி பார்த்திங்கன்னா எங்கேயும் வராமல் இருந்தாலும் கூட இது ஒரு முக்கியமான ஒரு ரீசனாக இருக்கும். நேற்று கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் கல்யாண் ஜுவல்லர்ஸை பற்றி. ஸோ வால்யூம் க்ரோத் கோல்டு இன்னும் ஃபர்தராக வந்து கீழே இறங்குது, ஒரு 2 நாள் 3 நாள் இறங்குச்சுன்னா ஸோ அதுலேயே திரும்ப ஏறுறதுக்குள்ளே வாங்கணும் அப்படின்ட்டு நம்ம ஆட்கள் போட்டி போட்டு வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த சூழ்நிலையில நிறுவனங்களோட வால்யூம் க்ரோத் வந்து ஆட் ஆகும். ஸோ இது இந்த நிறுவனங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். இடைக்காலத்தில் ஒரு ரிலீஃபும் பார்த்திங்கன்னா ஏற்படும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட்டான ஒரு செய்தி இந்த ஜுவல்லரி பங்குகளை பொறுத்த வரைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஒரு முக்கியமான ஒரு செய்தியாகவும் நான் பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.